இது தெரிந்தால் இனிமேல் ஜிம்மில் போட்டோ எடுப்பீங்க, போனே வேண்டாம்னு சொல்லிடுவீங்க. உடற்பயிற்சி முடிந்ததும் நம்மில் பெரும்பாலோர் செய்யும் முதல் செயலே போன் எடுப்பது. வியர்வை சிந்தி உடல் களைத்திருக்கும் அந்த நேரத்திலேயே நம் கவனம் உடலிலிருந்து நேராக திரை ஒளிக்கு தாவி விடுகிறது. ஆனால் பலருக்கும் தெரியாத ரகசியமாவது, அந்த சில நிமிடங்களே நம்முடைய தசைகள் வேகமாக மீளவும் பலம் கூடவும் உதவும் பொன்னான நேரம். அந்த நேரத்தை போன் எடுப்பதே தவறு. உடற்பயிற்சியின் போது மசில்ஸ் அதிக அழுத்தத்தால் சிறு கிழிவுகள் ஏற்படும். பயிற்சி முடிந்ததும் உடலுக்குள் அதை பழுது பார்க்கும் வேலை ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் இதய துடிப்பு மெதுவாக குறைய வேண்டும், சுவாசம் சமநிலைக்கு வர வேண்டும், இரத்த ஓட்டம் தசைகளுக்கு சரியான அளவில் செல்ல வேண்டும். ஆனால் நாமோ உடனே போன் திரைக்கு மூளை கவனத்தை மாற்றிவிட்டால் இந்த இயற்கை மீள்திறன் செயல்முறை தடைப்படும். உடற்பயிற்சி முடிந்தவுடன் அமைதி தரும் ஹார்மோன்கள் உடலில் அதிக அளவில் செயல்பட தொடங்கும். அதுதான் நமக்கு ஃப்ரெஷ் ஃபீலை தரும். ஆனால் போன் பயன்படுத்தும் போது மூளை மீண்டும் எச்சரிக்கையிலும் பதட்டத்திலும் செல்கிறது. இதனால் அந்த நல்ல ஹார்மோன்களின் செயல் குறைந்து தசை வளர்ச்சி மெதுவாகிவிடும். அடுத்த நாள் வலி கூட அதிகமாவதை நீங்கள் பலமுறை உணர்ந்திருக்கலாம். போன் திரை ஒளி நம் விழிக்கு திடீர் அதிர்ச்சியை தரும். உடற்பயிற்சியிலிருந்து உடல் மெதுவாக சாதாரண நிலைக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு திடீர் ஒளி சாட்டை நரம்பு அமைப்பை மீண்டும் அழுத்த நிலைக்கு அழைத்து செல்கிறது. இதனால் இதய துடிப்பு குறைய வேண்டிய நேரத்தில் தடைபடும். இதயம் பழைய வேகத்திற்கு நிற்க நேரம் கூடுதலாகும். உடற்பயிற்சி முடிந்த 5 முதல் 10 நிமிடங்கள் தான் மசில் ரீபேர் மிக வேகமாக நடக்கும் சிகிச்சை நேரம். இதை நாம் டீப் பிரீத்திங், மெதுவாக நடப்பது, தண்ணீர் குடிப்பது, சிறிது நீட்டிப்பு செய்வது போன்றவற்றால் உபயோகப்படுத்தினால் தினமும் செய்யும் பயிற்சிக்கு அதிக பலன் கிடைக்கும். ஆனால் அந்த நேரத்தை போன் ஸ்க்ரோல் செய்ய பயன்படுத்தினால் தசைகளின் வளர்ச்சி 20 முதல் 30% வரை குறையலாம். மொத்தத்தில் சின்ன பழக்கம்தான். உடற்பயிற்சி முடிந்தவுடன் போனை 10 நிமிடங்கள் தவிர்த்து வையுங்கள். அப்படி வைத்தால் தசைகள் ஓய்வெடுத்து உடல் உள்ளே நடக்கும் சீரமைப்பு வேகம் கூடும். நம்முடைய உழைப்புக்கு நம்முடைய உடல் சொல்கிறது, கொஞ்சம் ஓய்வுதான், நான் உன்னை இன்னும் வலிமையாக்குறேன். உடல் நமக்கு செய்த உழைப்புக்கு நாமும் பதில் சொல்ல வேண்டியது இந்த 10 நிமிடங்கள் தான். தண்ணீர் குடிங்க, ஆழ்ந்து மூச்சு விடுங்க, சிரமம் குறைந்து முகத்திலே அமைதி வரும் அந்த உணர்வை அனுபவிங்க. பிறகு போன் எடுக்கலாம். அந்த சிறிய மாற்றமே உங்களை நாளைக்கு ஒரு நிலை மேலே கொண்டு போகும் சக்தி.